இது நம்ம வீட்டு பில்டர்ஸோட பிளான்லுங்க. இது இது வந்து ஒன் பிஹெச்கே டெலிவரிக்கு ரெடியாக இருக்குது. வாங்க பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா பதினொன்று பதினேழு ஹாலுங்க. இது வந்து பதினொன்று பதினொன்று கிச்சன்.
உள்ளே போ.
இது வந்து பதினொன்று பதினொன்று பெட்ரூம். இது வந்து அட்டாச்சு பாத்ரூம். அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு. ஒன் பிஹெச்கே. இது டைல்ஸ் எல்லாம் ஒட்டியாச்சு. பெயிண்ட் பண்ணணும், டோர் அட்டாச் பண்ணணும், அப்புறம் வந்து கிளாஸ் போடணும். இந்த ரூம் வந்து அப்படியே பார்த்த ரூம் மாதிரி இல்லை. ஏன்னா இதில் வந்து பதினொன்றுக்கு பதினேழு ஹாலு, பதினொன்றுக்கு பதினேழு பெட்ரூமு, பதினொன்றுக்கு ஆறு கிச்சனு. சிறுசாக இருக்குது, ஆனால் வந்து எல்லாமே வச்சுக்க முடியும். பெட்ரூம் வாங்க பார்க்கலாம். இது வந்து பதினொன்று பதினேழு பெரிய பெட்ரூமாக இருக்கும். இது கூட அட்டாச்சு, அந்த இது மாதிரி இல்லாமல் இது கூட அட்டாச்சு ட்ரெஸ்ஸிங் ரூமும் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இது வந்து பாத்ரூம்.
டோர் எல்லாமே பார்த்தீங்கன்னா உட்டன் ஃபினிஷில் ஸ்டீல் டோர் கொடுத்துட்றோம். இதில் பதினஞ்சு லாக் வரும், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். மேலே கீழே கீழே அங்கே மேலே கீழே சைடில் எல்லாமே வந்துடும். பதினஞ்சு லாக்கோட உட்டன் ஃபினிஷில் ஸ்டீல் டோரு. அதே மாதிரி கிச்சனுக்கு உண்டான டோரும் நல்லா ஸ்ட்ராங்காக உட்டன் ஃபினிஷில் ஸ்டீல் டோரு. இது மூணு மூணே கால் அடி அகலத்தில் இருக்கும். அதே மாதிரி பிவிசி டோர்ஸ், பாத்ரூம்க்கு உண்டான டோர்ஸு ஃபிட் பண்ண வேண்டியது இருக்குது. கீழே டைல் பார்த்திங்கன்னா நாலுக்கு ரெண்டு வெர்டிஃபைட் டைல்ஸ் கொடுத்துருக்குறோம்.
அதே கிச்சனில் எடுத்துட்டிங்கனாலும் கிச்சன் டாப்புக்கு மேலே ஒட்டி கொடுத்துருக்குறோம். பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா ஏழு அடி ஹைட்டுக்கு கொடுத்துருவோம். அதே மாதிரி பாத்ரூம் ஒரு நிமிஷம் பார்த்துருவோம், அதை பார்க்காம ஏழு அடி ஹைட்டுக்கு டைல் வந்துடுது. அதே மாதிரி கீழேயும் வந்துட்டு வழுக்காத மாதிரி டைல் கொடுத்துருவோம்.